கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். புத்தியுள்ள ஸ்திரீ பாகம் 14. இன்றைய நாளில் கர்த்தர் நமக்கு தருகிறதான வசனம் மகிழ்ச்சி. எங்கே இருக்கிறது மகிழ்ச்சி? இன்னைக்கு புத்தியுள்ள ஸ்திரீகளாகிய நம்முடைய குடும்பங்களில் நம்மிடத்தில் மகிழ்ச்சி இருக்கிறதா? சமாதானம் இருக்கிறதா? சந்தோஷம் இருக்கிறதா? எங்க வசனமே சொல்லுகிறது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே பலன். இன்னைக்கு பலவீனமா இருக்கிறோம், வியாதியில இருக்கிறோம், கட்டுகளோடு இருக்கிறோம், மன உளைச்சல்ல இருக்கிறோம். ஆனால் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்போமானால் இந்த பலன் நம்மை விட்டு போய்விடுகிறது. இன்னைக்கு நாங்க எல்லா தேவ பிள்ளைகளாகி நாம குடும்பத்துல என்ன இல்ல, காசு பணம் இருக்கும், சில இடங்களில வசதிகள் இருக்கும், தொழில் இருக்கும், பிள்ளைகள் இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. ஆனா என்ன இருக்காது? அங்கே மகிழ்ச்சி இருக்காது. அப்ப இன்னைக்கு நாங்க வெளிப்படையாக வசனம் சொல்லுகிறது நெகேமியா 8:10, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்கள் பலன். அப்ப எங்க இருக்கணுமா மகிழ்ச்சி? கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சியாக இருந்து பாருங்க, உங்களுக்கு சமாதானம் கிடைக்கும் என்று வசனம் நமக்கு அழகாய் சொல்லுகிறது. அப்ப முன்னுக்குள்ளதை நாம நினைக்க கூடாது, பின்னானவைகளை நினைக்க கூடாது, எதை நாங்க நினைக்க கூடாது. இப்பொழுது நேரம் நமக்குரியது, இந்த நிமிடம் நாங்க வாழுகிற நிமிடம், அடுத்த நிமிடம் நமக்குரியது அல்ல. அது எப்படி போகும் என்று நமக்கு தெரியாது. நேத்து கடந்த வாரத்துல நாங்க பாத்தீங்கன்னா இந்தியா தேசத்துல மிகப்பெரிய ஒரு விபத்து, விமான விபத்து. அந்த ஜனங்கள் எல்லாம் படித்தவர்கள், பட்டதாரிகள் எல்லாம், டாக்டர், நர்ஸ், எவ்வளவு கனவுகளோட அந்த பிளைட்ல அவங்க பயணித்து போனாங்க, எவ்வளவு ஆசைகளோட போனாங்க, எத்தனை எவ்வளவு கனவுகள், எத்தனை கனவுகளை சுமந்து கொண்டு போனார்கள். பிள்ளைகளை படிப்பிக்க வேண்டும், அந்த தேசத்துல போய் தொழில் செய்ய வேண்டும். என்ன நடந்தது? சொற்ப நேரத்துல எல்லாம் கருகி போய்விட்டது. அவர்களுடைய கனவுகள் எங்கே போய்விட்டது? அவர்களுடைய கற்பனைகள் எங்கே போய்விட்டது? எல்லாம் அழிந்து ஒன்றுமில்லாமல் வெறும் சாம்பலாய் கரியாய் மாறியது. பிரியமானவர்களே, மகிழ்ச்சியை நாம் தொலைத்து விட்டு நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களிடத்துல மகிழ்ச்சி இருக்கிறது. அன்பான இயேசு கிறிஸ்து உங்களுக்காக மரித்திருக்கிறாரு. உங்களுடைய துக்கத்தை அழிக்கத்தான் அவர் மரித்தாரு. உங்களுடைய பாடுகள், உங்களுடைய வேதனைகள், துக்கங்கள்லாம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நம்முடைய துக்கத்தை எல்லாம் கர்த்தர் மாத்தி இருக்கிறார்னு சொன்னா நாம என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பது நமக்கு ஒரு கட்டளையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. துக்கமாக இருக்கிறதா ஆராதனை செய்யுங்க, கவலையாக இருக்கிறதா ஆராதனை செய்யுங்க, பாட்டு பாடுங்க, முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுங்க. சோதனையை சகிக்கிற மனிதன் பாக்கியவான். வருகிற சோதனைகளை சகிங்க, சோதனையுடைய ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுங்க. அப்போதான் நமக்கு அங்கே மகிழ்ச்சி வருகிறது. இன்னைக்கு நிறைய குடும்பத்துல இல்ல, ஒன்றே ஒன்று இல்ல, என்ன இல்ல? மகிழ்ச்சி இல்ல. தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கிறான் மனுஷன் மகிழ்ச்சியின, சமாதானத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கிறான், எல்லாம் சோர்ந்து போய் இருக்கிறான். ஆனால் வேதத்தை தேவனை விட்டு நிராகரித்து போனவர்களுக்கோ சமாதானம் இல்லை. தேவனை விட்டு பின்மாற்றம் அடைந்து போனவர்களுக்கோ சமாதானம் இல்லை. வெளி வேஷக்காரர்களாக தேவ சமூகத்துல நிற்பவர்களுக்கோ சமாதானம் இல்லை. உண்மையாய் தேவனை தேடுபவர்களுக்கு மகிழ்ச்சி இருக்கிறது, சமாதானம் இருக்கிறது. அவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் அவர்கள் சோர்ந்து போவதில்லை. கர்த்தருக்குள்ள மகிழ்ந்து களி கூறுபவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஆண்டவர் சொல்லுகிறாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர் என்னிடத்தில் வா, நீ எனக்கிட்ட வான்னு சொல்றாரு. அப்ப பாரத்தை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்தோம் என்று சொன்னா நமக்கு சமாதான மகிழ்ச்சி வந்து விடுகிறது. நாம என்ன செய்கிறோம்? பாரத்தை கொண்டு கொண்டு யாருக்கிட்டயாவது போறோம், ஊழியர்கிட்ட போறோம், சகோதரிங்க கிட்ட போறோம், அங்க இறக்கி வைக்க வேண்டும் என்று நாங்க நினைக்கிறோம். ஆனா மனிதனால கொடுக்க முடியாத ஒரு சமாதானத்தை மகிழ்ச்சியையும் அது தேவனால் மாத்திரமே கொடுக்க முடியும். இயேசு கிறிஸ்துவால மாத்திரமே சந்தோஷத்தை கொடுக்க முடியும். சந்தோஷத்தின் உணர்வுகள் ஒளியின் தூதனை போல காணப்படும். அது ஆண்டவர் கொடுக்கணும். ஒளியின் தூதனாய் கர்த்தர் உங்களுக்குள்ள வரணும். சந்தோஷத்தின் தூதனாய் தேவனுடைய வசனங்கள் உங்களுக்குள்ள வர வேண்டும். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மனதுல சுமந்து கொண்டிருக்காதீங்க. பாவங்களை துக்கங்களை நாம் ஒரு பிழை செய்து விட்டோம் என்றால் அந்த பிழையே நினைத்து நாங்கள் நினைத்து கொண்டிருப்பது நம்முடைய சமாதானத்தை அழித்து விடுகிறது. அது பிசாசோட வேலை. நம்ம ஒரு சில ஒரு பாவங்களோ ஒரு குறைகளோ ஏதோ ஒரு காரியத்தை செய்து விட்டா குற்றப்படுத்துவது அது பிசாசோட வேலை. ஏன்னா நம்மளை குற்ற உணர்வு நமக்கு வந்து விட்டாலே நம்முடைய எல்லாம் இழந்து போய் விடும். ஜெபிக்க முடியாது, ஆராதிக்க முடியாது, தேவ சமூகத்துல நிற்க முடியாது. ஏன்? குற்ற உணர்வு. இந்த குற்ற உணர்வை நமக்குள்ள இருந்து எடுத்து போட வேண்டாம். ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டோமா அவர் அதன் பிறகு மகிழ்ச்சி அவர் கொடுப்பாரு. குற்ற உணர்வுகளை நம்ம இருந்து எடுத்து போட வேண்டும். தேவன் நம்ம கட்டளையாய் கொடுத்திருக்கிறாரு. கர்த்தருக்குள்ள துக்கமா இருக்குது அவருக்கு பிடிக்காது, அவருக்கு மகிழ்ச்சியா இருப்பது தான் அவருக்கு பிடிக்கும். தாவீது சுரமண்டலத்தினால் வார்த்தைக்கு அது பாடல்களை பாடி ஆடி தேவனை எப்படி மகிழ்ச்சி சந்தோஷப்படுத்தி அவர் மகிழ்ச்சியாக இருந்தாரு. இன்னைக்கு அவனுக்கு தாவீதுக்கு எவ்வளவு துக்கம் வந்தது, எவ்வளவு மரண பயம் வந்தது, எவ்வளவு கொலை மிரட்டல் வந்தது, சோர்ந்து போனாரா? இல்ல, மகிழ்ச்சியாக இருந்தாரு. கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருந்தாரு, பாடினாரு, ஆண்டவர் பாட்டை பாடினாரு, ஆண்டவருக்காக நின்றாரு. அப்ப தேவன் வசனம் சொல்லுகிறது, நீதிமான்கள் கர்த்தருக்குள்ள களி கூறுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்ம கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக களி கூறும் பொழுது சமாதானம் நம்மை விட்டு ஒரு பொழுதும் எடுக்கப்படாது. ஏன்னா வேதம் பிலிப்பியர் சொல்லுகிறது, சந்தோஷமாயிருங்கள், கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன் பாருங்க, 2 தடவை சொல்லப்பட்டிருக்கு.
கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருங்கள், சந்தோஷமாயிருங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன். அப்ப ஒரு விசுவாசி தனிப்பட்ட வாழ்க்கையில தனிப்பட்ட பிரச்சனைகளில நம்ம என்ன செய்யறோம்? துக்கங்களை சம்பாதித்து கொண்டு மகிழ்ச்சியை தொலைத்து விடுகிறோம். என் தேவனாகிய தேவனுடைய பிள்ளைகளாக நீங்க ஆண்டவரை பற்றி கொள்ளும் பொழுது, வேதத்தை ஆராயும் பொழுது அங்கே சமாதானம் நீடிக்கிறதா இருக்கிறது. மகிழ்ச்சி, துக்கம். ஒரு மனைவி, வீட்டுல இருக்கிற ஒரு பெண்மணி, ஒரு ஸ்திரீ, புத்தி உள்ள ஸ்திரீ, நீங்க சோர்ந்து போனால் குடும்பமே சோர்ந்து போய்விடும். நீங்க சிரிச்சு புன்முறுவலோட இருந்து பாருங்க, குடும்பமே சிரிச்சு சமாதானமா இருக்கும். கணவனோட சமாதானமாக அன்பாக சிரிச்சு மகிழ்ச்சியாக இருந்து பாருங்க. பிள்ளைகளோட மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்து பாருங்க. கடந்த கால இழப்புகள், கடந்த கால கஷ்டங்களை தூக்கி போடுங்க. கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருங்க. ஆண்டவர் உங்களை வெற்றி சிறக்க செய்வார். ஏன்னா தேவனுக்குள்ள இருக்கிற பிள்ளைகள் மாத்திரம்தான் சமாதானமா இருக்க முடியும். வசனம் சொல்லுகிறது, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோட இருக்கிற உங்களுக்கு சந்தோஷம் நிறைவாகும்படி இதை எழுதுகிறேன். அப்ப பாருங்க, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோட இருக்கிற உங்களுக்கு சந்தோஷம் நிறைவாகும்படி எழுதுகிறேன் என்று சொல்லி யோவான் புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப அவரோட கிறிஸ்தவர்களாகிய நாம அவரோட மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பது தேவனுக்கு பிரியமாய் கட்டளையாய் இருக்கிறது. நீங்க அதை செய்ய வேண்டும் என்பது கட்டளையாய் இருக்கிறது. கவலைகளை விட்டுருங்க, கர்த்தருக்குள்ள நிலைத்திருங்க, அவருடைய ராஜ்யத்துக்குள்ள நிலைத்திருங்க. நேரங்கள் காலங்கள் அவருக்காக கொடுங்க, அவருடைய ராஜ்யத்துக்காக கொடுங்க. பாருங்க, அத்தி மரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடியும் பலன் கொடாமல் போனாலும், ஒலிவ மரம் பலனற்று போனாலும், ஆட்டு மந்தையில எல்லாம் போனாலும் நான் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பேன் அருமையாய் வசனம் சொல்லுகிறது. எல்லாம் போயிருச்சுங்க. பிள்ளைகள் போயிட்டாங்க, உறவுகள் ஏமாத்திட்டு போயிட்டாங்க, கட்டினவன் ஏமாத்திட்டு போயிட்டான், கணவர் ஏமாத்திட்டாரு, சகோதரன் சகோதரிகள் சொத்துக்களை வைத்துக் கொண்டு ஏமாத்திட்டாங்க, எல்லாம் ஏமாத்தியாங்க, நண்பர்கள் ஏமாத்திட்டாங்க, நம்பின சகோதரி ஏமாத்திட்டா. துக்கப்படாதீங்க, கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருங்க. ஏமாற்றங்களை பார்த்து துக்கங்களை பார்த்து இழந்து விடுகிறோம் சமாதானத்தை. அப்ப தேவனுக்குள்ள நாம் பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாங்க பறவைகளை போல பறந்து திரிந்த வேண்டும், சமாதானமாய் திரிய வேண்டும். ஏன்னா நமக்கு ஆண்டவர் வசனம் சொல்லுகிறது, ஆத்துமாவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது கர்த்தருக்குள்ள இருக்கிறது. அவருக்குள்ள இருந்தா தான் ஆத்துமாக்குள்ள மகிழ்ச்சி வருகிறது, அவருக்குள்ள இருந்தா தான் மகிழ்ச்சி நமக்குள்ள பெறுகிறது. எனவே எத்தனை கஷ்டங்கள் வரலாம், எத்தனை வேலைகள் வரலாம், எத்தனை துக்கங்கள் வரலாம், எத்தனை அவமானங்கள் வரலாம், அதெல்லாம் எண்ணி பார்க்க கூடாது. அவமானங்களை எண்ணி பார்ப்போமானால் மகிழ்ச்சி போய்விடுகிறது, சந்தோஷம் போய்விடுகிறது. இந்த நாளில உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரு. உன் கவலைகள் கண்ணீரெல்லாம் இறக்கி போடு என்று ஆண்டவர் சொல்கிறாரு. விசுவாசமாய் கர்த்தரிடத்துல வா, விசுவாசத்தினாலே உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் கர்த்தர் உங்களை நிரப்புவேன் என்று சொல்லுகிறாரே. விசுவாசிங்க, ஆண்டவர் சமாதானம் கொடுப்பார் என்று விசுவாசிங்க.
அவரை விசுவசிக்காமல் நமக்கு சமாதானம் கிடைக்காது. பரிசுத்த ஆவினால நிரம்புங்க, சமாதானம் கிடைக்கும். ஆண்டவர் சொல்ற ஆவியில உற்சாகமா இருப்பது கஷ்டம். ஆவிக்குள்ள உற்சாகமா இருக்கணும், ஆவிக்குள்ள உற்சாகமா இருக்கணும், ஆவிக்குள்ள பலன் கொண்டு எழும்ப வேண்டும். அப்பொழுதுதான் பரலோக ராஜ்யத்தில் நாங்கள் பிரவேசிக்க முடியும். பிரியமானவர்களே, இயேசுவும் அப்படித்தான். லாசருடைய கல்லறை அருகே கண்ணீர் விட்டார், அழுதார், அங்க துக்கப்பட்டாரு, அங்க வேதனைப்பட்டாரு. ஆனால் கடைசியில அவர் சந்தோஷப்படும்படியாக அங்க லாசர் உயிர்ப்பிக்கப்பட்டார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ கல்லறைகள் இருக்கிறது. கவலை என்ற கல்லறைகள், போராட்டம் என்ற கல்லறைகள், கடன் என்ற கல்லறைகள், இவையெல்லாம் உடைத்து விட்டு வெளியே வாங்க. உங்களுக்காக இயேசு காத்து கொண்டிருக்கிறாரு. அவருடைய சிலுவை உங்களுக்காய் காத்து கொண்டிருக்கிறது. அவருடைய இருதயம் உங்களுக்காய் காத்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒளியின் பிள்ளைகளாக, கிறிஸ்துவின் பிள்ளைகளாக, ஜீவ வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நீங்க வாழ வேண்டுமானா சந்தோஷமாக இருங்க. சந்தோஷத்தை கெடுக்கிற எந்த காரியம் உங்கள் இருதயத்துல வராதபடி உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. துக்கப்பட்டு வியாகுலப்பட்டு எல்லா நம்முடைய ஆவிக்குரிய காரியங்களை இழந்து போய் விடுகிறோம். இந்த நாட்கள்ல கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறாரே, கலங்காதே, தயங்காதே, கவலைப்படாதே மகளே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். பிரியமான சகோதரியே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற சகோதரியே, இப்பொழுது ஆண்டவர் சொல்கிறாரு, மகிழ்ச்சியாக இரு, நீ கர்த்தருக்குள் எப்பொழுது மகிழ்ச்சியாயிரு என்று. இந்த நாட்களில நீங்கள் மகிழ்ச்சியா இருப்பது, சந்தோஷமா இருப்பதே தேவனுக்கு பிரியமாயிருக்கிறது. அது அவருக்கு பலனா, உங்களுக்கும் பலனா இருக்கிறது. நல்ல பிதாவே, இந்த நேரத்துல கூட அப்பா மகிழ்ச்சியாக இருப்பதே தேவனுக்குரிய ஆண்டவரே ஒரு பெரிதான ஆசீர்வாதமா இருக்கிறது அப்பா. எங்கள் வாழ்க்கையில அநேக பெண்கள் மகிழ்ச்சியை துளைத்து விட்டு, சமாதானத்தை துளைத்து விட்டு கண்ணீரோட இருக்கிறோம் ராஜா. எங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சியை ஏற்படுத்துவீராக, சமாதானத்தை ஏற்படுத்துவீராக, சந்தோஷத்தை ஏற்படுத்துவீராக. எல்லா துக்கங்கள் எல்லாம் நாங்கள் புரட்டி போட்டு சமாதானத்தில் வாழ எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஆமென்.